கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கன்னி ராசிக்குரிய உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனநிறைவு தரும் பல நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடும். பணியிடம் வேலைக்கான உற்சாகமான சூழ்நிலை காணலாம். புதிய பொறுப்புகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். பழைய கடன்களை அடைக்க சாதகமான நாள். நிதி நிலைமை சீராகும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்களால் நல்ல செய்தி கிடைக்கும். வீட்டு கட்டுமானம் தொடர்பான செயல்கள் ஆரம்பிக்கலாம். உடல் நலம் உடல் நலம் சீராக இருக்கும். தேவையான ஊட்டச்சத்து உணவுகளை உட்கொள்ளவும். மனநிம்மதி அதிகரிக்கும். பரிகாரம் விஷ்ணு வழிபாடு செய்யலாம். அன்னதானம் செய்வது நல்ல பலனை தரும். அஸ்தம் மாற்றமான நாள். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் நிகழக்கூடும். சில விடயங்களில் அமைதியாக செயல்படுவது நல்லது. பணியிடம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு காண்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். போட்டிகளை சமாளிக்கும் திறன் அதிகரிக்கும். குடும்பம் குடும்பத்தினரிடம் உற்சாகமான சூழ்நிலை காணலாம். சில மாற்றங்கள் எதிர்பாராத விதமாக நேரிடலாம். உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலம் எளிதில் சோர்வடையலாம். தூக்கமின்மை ஏற்படலாம். உடற்பயிற்சி அவசியம். பரிகாரம் துர்க்கை அம்மனை வழிபடலாம். கோயிலில் தீபம் ஏற்றுவது நல்ல பலன் தரும். சித்திரை பொருளாதாரம் மேம்படும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடும். பணியிடம் உங்களது திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை பாராட்டவர். சம்பள உயர்வு அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். திட்டமிட்ட பணிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய பங்காளிகள் சேர வாய்ப்பு. பழைய தடைப்பட்ட பணிகள் முடிவுக்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனச்சோர்வு குறையும். இயற்கை உணவுகளை உட்கொள்ளுவது நல்லது. பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்யலாம். பசுமாட்டு கறவை வைத்து சிறப்பு அபிஷேகம் செய்யலாம். கன்னி ராசிக்கான முக்கிய குறிப்புகள். உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். பணியிலும் குடும்பத்திலும் நல்ல வளர்ச்சி காணலாம். அஸ்தம் நட்சத்திரத்தினருக்கு மாற்றங்கள் ஏற்படும். அமைதியாக செயல்பட வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு பொருளாதார முன்னேற்றம் காணலாம். லாபகரமான நாள். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதாக அமையட்டும்.